அனைவருக்கும் வணக்கம். சுடிதார் பேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ மேலே பெல்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடில் நாடா கோக்குற சைடில் நம்ம தையல் போட்டுட்ருக்கோங்க. மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருப்போம் இல்லைங்களா நாடா, அதுக்கு கீழே இன்னும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு விட்டுட்டு டபுள் ஸ்டிச் போட்டுட்டு அந்த பிசுரை இந்த பக்கமும் அந்த பக்கமும் மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டதுக்கப்புறம் நாடாவை உள்ளே வச்சு ஒரு தையல் போட்டு வரலாங்க மேலே. இப்படி தைச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வேலையாக முடிஞ்சிடும். இல்லை நம்ம பெல்ட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நாடாவை அடித்து நம்ம கோக்கணுங்க. நாடா தைச்சி முடித்ததுக்கப்புறம் நாடாவை வந்து ஆவரேஜ் பண்ணிக்கணும். நமக்கு வந்து கரெக்டாக சின்னது பெருசு இல்லாமல் கரெக்டாக ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறமா பேக் சைடில் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. இது எதுக்குன்னா நாடா கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு. இந்த நாடா அப்படியே இருக்கும், நமக்கு கழண்டு வராது. ஜக்கா போட்டுக்கலாங்க நம்ம. இப்போ கால் பகுதியை வந்து நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஜக்கா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கால் பீஸ் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த பீஸ் எடுத்து நம்ம அதோட ரைட் சைடு ரைட் சைடாக வைக்கணுங்க. வெளி பாகமும் வெளி பாகமும் ஒன்றா வச்சுக்குங்க. ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா வச்சுட்டு ஸ்டிச் போட ஆரம்பிச்சுக்கலாம். இது போல் ஒரு கொஞ்சம் ஒரு நாலு இன்ச்சுக்கு தள்ளி ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா இங்கே நமக்கு அந்த பக்கம் ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுக்கலாங்க. ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஆவரேஜ் பண்ணி ஃப்ளீட்ஸ் வைங்க. என் எத்தனை ஃப்ளீட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிங்க. அதே ஃப்ளீட்ஸ் இந்த பக்கமும் வரணும். அப்போ மீதி இருக்கிற துணியை தைச்சி வரும்பொழுது இந்த சைடு நமக்கு பேக் சைடில் வரும்பொழுது அந்த தையல்கிட்ட இந்த தையல் வந்து கரெக்டாக உட்காரணும். அப்போ வந்து நம்ம ஃப்ளீட்ஸை வந்து அதிகமாக பிடிக்கிறோமா கம்மியாக பிடிக்கிறோமான்னு தெரிஞ்சிடும். ஒரு ஃப்ளீட்ஸ் எந்த அளவு பிடிக்கிறீங்களோ அதே அளவு தான் எல்லா ஃப்ளீட்ஸும் பிடிக்கணும். சின்னது பெருசுமாக பிடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த தையலுக்கும் அந்த தையலும் கரெக்டாக மேட்சாக உட்காந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்தது அந்த பக்கம் கால் தைக்க போகிறோம். இந்த சைடு ரைட் சைடில் நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம லெஃப்ட் சைடுக்கு ஃப்ளீட்ஸ் பிடிக்க போகிறோம். இப்போ இங்கேயும் அதே அளவு தான் ஃப்ளீட்ஸ் வரணும். ஏன்னா நம்ம ஒரே அளவு தான் விட்டுருக்குறோம். இப்போ அங்கே அஞ்சு ஃப்ளீட்ஸ் வருதுன்னா அதே அஞ்சு ஃப்ளீட்ஸ் தான் இங்கே வரும். அதே மாதிரி இந்த சைடும் அஞ்சு ஃப்ளீட்ஸ் வரும். மொத்தம் ஒரு பத்து ஃப்ளீட்ஸ் வருது. இந்த காலுக்கு பத்து ஃப்ளீட்ஸ், அந்த காலுக்கு பத்து ஃப்ளீட்ஸ் வருது அப்படின்னா நம்ம ஆவரேஜ் பண்ணி வைக்கிறதுல தான் ஃப்ளீட்ஸ் கரெக்டாக வரும். இல்லைனா சின்னது பெருசுமாக வந்துடுங்க. அப்படி வந்ததுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாங்க. கீழே இருக்கிற துணி சிக்காமல் எடுத்து விட்டு எடுத்து விட்டு தேய்ங்க.
ஃப்ளீட்ஸ் பிடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து செமி பட்டியாலாங்க. நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஃப்ளீட்ஸ் பிடிப்போம். செமி பட்டியாலானா நம்ம சைடில் தான் ஃப்ளீட்ஸ் வருங்க. ஓவர்லாக் போட்டாச்சுங்க. பேண்ட்டில் ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். கீழே கால்கிட்ட கேன்வாஸ் வச்சு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு நம்ம சீட்டோட உயரத்தை ஜாயின் பண்ணி பட்டி ரெடி பண்ணி மேலே பெல்ட்டோடு ரெடி பண்ணி ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இந்த கால்கிட்ட ஃபினிஷிங்காக தையல் போடணுங்க. நாலு தையல் வரும், அதை ஆவரேஜ் பண்ணி கரெக்டாக போடணுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நமக்கு நாலு தையல் ஸ்ட்ரெயிட்டாக தான் போடணுன்னு இல்லைங்க. எஸ் மாதிரி வி மாதிரி ஜிக்ஸாக் மாதிரியெல்லாம் நம்ம நீட்டாக தைச்சிக்கலாங்க. இப்போ பேண்ட்டு ஒர்க்கு முடிஞ்சுதுங்க. ஏற்கனவே ஒரு க்ரீன் கலர் பேண்ட்டு எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கேங்க, பார்த்து கற்றுக்குங்க. Thank you.